வணக்கம் உறவுகளே. அந்த காலத்தில் பெண்கள் எப்படி ஜாக்கெட் போட்டாங்கன்னா, நல்லா ஃபுல் கை வச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் காலங்கள் மாற மாற கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிச்சு. இங்கே போட்டாங்க, இங்கே போட்டாங்க, இங்கே போட்டாங்க, அப்புறம் இங்கே வந்துருச்சு. இங்கே ஃபுல்லாக சும்மா இருக்கும். அந்த மாதிரி வந்து ஜாக்கெட் போட்டிருந்தாங்க. நாகரிக காலம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த காலத்துலலாம் நீங்கள் வந்து நாகரிகமாக என்னன்னு தெரியாமல் இருந்தீங்க, இதுதான் நாகரிக காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே வந்து ஏற்றிட்டாங்க. இப்போது மறுபடியும் நிறைய பெண்களை பாருங்கள், ஃபுல் கை வச்சு ஜாக்கெட் போட்டிருப்பாங்க. இப்போ மறுபடியும் பழமைக்கே போயிட்டாங்க. எல்லாத்துலேயுமே அப்படி தான். அதே போல் பாத்திரங்கள், அந்த பாத்திரம் சூப்பராக இருக்குது, இந்த பாத்திரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான பாத்திரங்கள் வந்து அது வந்து அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து நான்ஸ்டிக் என்னென்னமோ வந்துச்சு. இதெல்லாம் போக இப்போ மீண்டும் மண் பாத்திரம் தான் வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பண்டைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பயன்படுத்தினாங்களோ அதே வந்து மண்பாண்டத்துக்கு இப்போ திரும்பிட்டு இருக்காங்க மக்கள். இது வந்து என்ன தெரியுது? பழமை தான் என்றைக்குமே வந்து நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக நமக்கு இருக்குது. இது உண்மைன்னா எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள், சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.